நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார். இவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உருக்குலைய வைத்தது. இவருடைய உடல் தீவுத்திடலில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. தீவுத்திடலிலிருந்து கோயம்பேட்டிற்கு கொண்டு வரப்பட்ட அந்த ஊர்வலத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அவருடைய உடல் அரசு மரியாதையோடு எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கமும் செய்யப்பட்டது. அடக்கம் செய்யப்படும் நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர் நடிகைகள், கட்சி தொண்டர்கள் மற்றும் பல ஊர்களிலிருந்து திரண்டு வந்த பொதுமக்கள் என்று பல லட்சம் பேர் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தி அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இப்படி நல்லடக்கம் செய்யப்பட்ட உடலுக்கு மறுநாளிலிருந்து தினம்தோறும் மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வருபவர்களுக்கு அங்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகின்றது. விஜயகாந்த் இறக்கும்போது யாரெல்லாம் நேரில் வந்து அஞ்சலி செலுத்த முடியவில்லையோ பிறகு அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டும் செல்கின்றனர். ஒவ்வொரு திரைப்பிரபலங்களும் சரி, அரசியல் பிரபலங்களும் சரி, வர முடியாதவர்கள் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் செலிபிரிட்டிஸ் வந்து விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கின்றனர். அப்படி வரும்போது பொதுமக்களும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு குவிந்துள்ளனர். இதனால் அங்கே போலீஸ் பாதுகாப்பும் குவிக்கப்பட்டுள்ளது. தினந்தோறும் காலையில் ஆரம்பித்தால் இரவு ஒன்பது மணி வரை விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு மக்கள் செல்ல அனுமதிக்கப்படுகின்றது. நீண்ட வரிசையில் காத்திருந்து ஒவ்வொருவரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றனர். அப்படி அஞ்சலி செலுத்தும் போது ஒரு சிலர் அங்கே கோயில் போன்று நாங்கள் இங்கே விஜயகாந்தின் நினைவிடத்தை உணர்கின்றோம் என்றும் பல பேர் பல செய்திகளுக்கு பேட்டியும் அளித்துள்ளனர். அப்படி ஒரு பேட்டியில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வருபவர்களுக்கு ஒரு சின்ன தட்டு மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அந்த தாம்பூலத்தில் விபூதியும் வைக்கப்பட்டுள்ளது. விஜயகாந்தின் வரு நினைவிடத்திற்கு வருபவர்கள் அவரை வணங்கிவிட்டு கோவிலில் எப்படி திருநீரை பூசிக்கொண்டு செல்வார்களோ அதே போன்று அந்த தட்டிலிருந்து திருநீரை எடுத்து பூசிக்கொண்டு ஒரு கோவிலுக்கு வந்த அனுபவத்தைப் போல விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்து செல்கின்றனர். அப்படி வரும்போது ஒரு சிறுமி ஒருவர் அந்த தட்டின் அருகே வந்து விஜயகாந்தின் நினைவிடமாக இருந்த அந்த தட்டில் இருந்த திருநீரை எடுத்து தன்னுடைய நெற்றியில் பட்டை போன்று பூசிக்கொண்டு பிறகு அந்த திருநீரை எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டார். இந்த வீடியோவானது தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவி வருகின்றது. ஒரு சிறுமி விஜயகாந்திற்காக எவ்வளவு பொறுப்பாக நடந்து கொண்டார் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது செய்தி ஊடகங்கள்.
தற்பொழுது இந்த செய்தியானது ஊடக வைரலாக பரவி வருகின்றது. மேலும் அங்கு வந்த விஷால் நடிகர் இந்த விஜயகாந்தின் மறைவுக்கு இரங்கலும் தெரிவித்ததோடு மட்டுமில்லாமல் வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி என்று நடிகர் நடிகைகள் திரைத்துறையினர் அனைவரும் இரங்கல் தெரிவிக்க வேண்டும், அவருடைய நினைவிடத்தில் வந்து ஒரு கூட்டமாக ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, அதில் அனைத்து நடிகர் நடிகைகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திற்குள் திரைப்பட ச சங்கத்தின் கட்டிடம் முழுவதும் கட்டி முடிக்கப்படும். அப்படி முடிக்கப்படும் அந்த இடத்திற்கு விஜயகாந்தின் பெயர் சூட்டுவதற்கு குழு அமைத்து முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.